சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நடைபெற இருக்குது. பஞ்சாங்கம் ரெண்டு வகையில் உள்ளது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். இப்போ நடைபெற இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையில் நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி ஒரு ஆறு ராசிகளுக்கு அதிகப்படியான யோகங்களையும் மீதமுள்ள ஒரு ஆறு ராசிகளுக்கு குறைவான யோக யோக பலன்களையும் தர தரப்போகுது. இப்போ வந்து மேஷம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், சுக்கிரன் பகவானுடைய பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் அடங்கி இருக்குது. இப்போ மேச ராசியில் உங்களுக்கு கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலங்கள் ஆறு வருஷமாட்டு நல்ல யோகமான அமைப்பில் இருந்தீங்க. அதாவது ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய யோகங்கள் கிடைச்சிருக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும், நிறைய வருமானங்கள் இருந்திருக்கும், பணம் தாராளமாக வந்திருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். அதுக்கப்புறமா ராசிக்கு பண பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி வரும்போது, சனி இருந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய யோகங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கும். இப்போ வந்து இந்த சனி வந்து அந்த லாப ஸ்தானத்திலிருந்து விலகி விரயஸ்தானத்துக்கு விரய சனியாக பனிரெண்டாம் இடத்துல வரப்போகுது. அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது மேசராசியில உங்களுக்கு. இந்த ஏழரை சனி என்பது மூன்று ராசிகளில் சனி வரும்போது, அதாவது ராசிக்கு பனிரெண்டு, ராசியில சனி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி, இப்படி மூன்று ராசிகளை தொடர்ந்து வரும்போது அது ஏழரை சனி, ஏழரை வருடங்கள் ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி இந்த ஏழரை ஆண்டுகளும் வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பிரச்சனைகள் வருமானு கேட்டிங்கன்னா அப்படி வராது. இதில் முதல் ரெண்டரை ஆண்டுகள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி வரும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா ராசியில சனி வரும்போது, ராசிக்கு ரெண்டுல வரும்போதெல்லாம் பெரிய அளவில் சனியினால பெரிய அளவில் பாதிப்புகள் வராது. முதல்ல ரெண்டரை ஆண்டு காலம் நீங்கள் மிகவும் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். இந்த சனியோட மூன்று பார்வைகள், மூன்று ஏழு பத்து மூன்று பார்வைகள் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் சனியோட பார்வை இருக்கும். அப்போ இந்த சனி வந்து அடிப்படையில் வந்து ஒரு இயல்பா இயல்பாகவே ஒரு கெட்டதை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நூறு சதவீதம் கெடுபலன்களை தரக்கூடிய கிரகம் தான் சனி. அது வந்து இது நியாயாதிபதி அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், மேச ராசி மட்டும் கிடையாது, எந்த ராசியாக இருந்தாலும் சனி வந்து ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலையோ இருக்குமானால் அவர்களுக்கு வாழ்க்கை தரித்திரவாதியாக இருப்பாங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமாக சொல்கிறது. அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் இந்த சனி வந்து எட்டாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலையோ இருக்குமானால் அவர்களுடைய வாழ்க்கை தரித்திர வாழ்க்கை. வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள், ஒரு ஐம்பது வயது அறுபது வயது வரைக்கும் ரொம்ப தரித்திரவாதியாக இருப்பாங்க. கையில் பணம் வராது, செய்யக்கூடிய தொழில் வந்து லாபத்தை கொடுக்காது, மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் அந்த மனிதருக்கு நடக்காது, சொந்தமாக ஒரு வீடு இருக்காது, ஒரு கால் சண்டை அரை சண்டை பூமி கூட இருக்காது. இப்படி நிறைய கஷ்டங்கள். அதில் அவருடைய அந்த மனிதருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எதிர்நீச்சல் போட்டு தான் வரணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் போராடி போராடி தான் வரணும். எதுவுமே அவருக்கு ஈஸியாக கைகூடாது. அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது தான் சனி. அப்போ உங்கள் ராசி இப்போ உங்களுக்கு வந்து சனி தசை ஆரம்பிக்குது. அப்போ ராசிக்கு பன்னிரெண்டில் வரும்போது நிறைய உங்கள் பிறந்த ஜாதகத்தில் மேச ராசியில் பிறந்தவங்க யாராவது யாருக்காவது உங்கள் சனி எட்டுலையோ அல்லது பன்னிரெண்டில் இருக்குமானால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஒருவேளை உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இந்த சனி வந்து நல்ல யோகமான அமைப்புகளில் நிறைய யோகங்களை தரக்கூடிய அமைப்புகளை இருக்குமானால் அவர்களுக்கெல்லாம் இந்த சனி தசை வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது. மோசமான இடத்துல இருக்கிற பிறந்த ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் சனி வந்து மோசமான இடத்துல இருக்குதோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுபலன்கள் தரக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த காலகட்டம் இருக்குது. இப்போ வந்து இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அதனுடைய பார்வை மூலமாக ராசிக்கு ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். இந்த ரெண்டாம் இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் வரக்கூடிய வழி தான் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மனிதனுக்கு கையில் பணம் வராது, செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும், குடும்பத்தை நடத்த முடியாது. அப்போ ரெண்டாம் இடம் வந்து அந்த தனஸ்தானம், வாக்குஸ்தானம். நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் கவனம் இல்லை, தவறுதலாக ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அது பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி குடும்ப குடும்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாமே ரெண்டாம் இடம். அப்போ இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பு சனி வந்து பார்ப்பதனால அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுது. அப்போ அந்த ரெண்டாம் இடம் மூலமாக வரக்கூடிய வருமானம் தடைப்பட்டு போகும், பணம் கையில் வராது, தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்காது, லாபங்கள் கிடைக்காது, நஷ்டத்தை நோக்கி போகும். ஒருத்தர்கிட்ட போய் பணம் கடன் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போது பணம் வருவதை தடைப்பட்டு போனால் குடும்பத்தில் பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படாது. இதெல்லாம் இருக்குது அந்த ரெண்டாம் இடத்துல. அப்போ மிகவும் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அடுத்தது இந்த சனியோட ஒரு பார்வை ஆறாம் இடத்துல பார்க்கும். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், வம்பு, வழக்கு, இதுதான் ஆறாம் இடம். இது எங்கே இருந்துட்டு பார்க்குதுன்னா பனிரெண்டாம் இடம். அதாவது நிறைய கெடுபலன்களை தரக்கூடிய, நிறைய விபத்துகள், பண விரயம், தொழில் நஷ்டம், இப்படி நிறைய பிரச்சனைகளை தரக்கூடிய இடத்துலேருந்து அந்த சனி வந்து இன்னொரு கஷ்டமான நிறைய பிரச்சனைகளை தரக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ வந்து பல மடங்கு திருப்பி தருவதுன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, எதை செஞ்சாலும் அது பல மடங்கு திருப்பி தருவாங்க. இப்போ இந்த சனி வந்து உங்களுக்கு பல மடங்கு கஷ்டங்களை தான் திருப்பி தரும். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பன்னிரெண்டாம் இடத்து கெடுபலங்களையும் சேர்த்து தரும், ஆறாம் இடத்து பலங்களையும் கெடுபலங்களையும் சேர்த்து தரும். அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேசராசியில பிறந்த நீங்கள் முதல்ல ரெண்டரை ஆண்டுகளும் ரொம்ப கவனம். விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து நீங்கள் சரியான ரோட்டில் போனால் கூட எதிர்ப்பில் வரக்கூடியவன் உங்கள் மேலே வந்து இடிச்சிருவான். அப்போ வண்டிகள் ஓட்டிட்டு போகும்போது, பயணங்கள் செய்யும் போது மிகவும் கவனமாக இருங்க. மேசராசியில் பிறந்த நீங்கள் பணம் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கொடுக்க கொடுக்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, நீங்களும் கடன் வாங்காதீங்க. நீங்கள் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பி கிடைக்காது. நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த பண பிரச்சனை வரும்போது மனசில் வந்து ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்காது. அப்போ நோய்கள் வரும். உடம்புல வந்து தேவையில்லாத நேர தேவையில்லாத நோய்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வம்பு வழக்குகள், நீங்கள் வந்து அமைதியாக இருந்தால் கூட பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அப்போ மிகவும் கவனமாக இருக்கணும். பணம் வாங்காதீங்க. பிரச்சனைகள் தேடி வரும்போது நீங்கள் வந்து ஒதுங்கி போனீங்கன்னா எல்லா விஷயத்திலும் தப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனியோட ஒரு பார்வை ஒன்பதாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல படம் பாகிஸ்தானம். பாகிஸ்தானம் தான் நிறைய யோகங்கள், அதாவது சுபஸ்தானம். அது நிறைய நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல காரியங்கள் நடக்கணும், என்னென்ன நிகழ்ச்சிகள், ஒரு ஒரு திருமணம் அல்லது வேற ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டதுன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நன்மைகள் நடக்காது, நல்ல நிகழ்வுகள் ஏற்படாது. அப்போ அந்த ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படுது. சனியோட கொடூரமான பார்வை அந்த ஒன்பதாம் இடத்தை கிட்டப்பட வைக்குது. அப்போ நீங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய சகோதரர், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. அண்ணன் தம்பிகளுடைய உதவி கிடைக்காது, பெற்றோருடைய ஒரு ஆதரவு கிடைக்காது, பெரியோர்களுடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையுமே கவனமாக இருக்கணும். செய்யக்கூடாத சில விஷயங்கள் இந்த ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட உங்கள் உங்களுக்காக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, திருமண நிகழ்வுகள் நல்ல எப்படி தள்ளி வைப்பதுன்னு கேட்பீங்க. ஜாதகத்தில் நல்ல யோகமான திசையும் யார் யாருக்கெல்லாம் நல்ல யோகமாக இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் சுய ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ ஏழரை ஆண்டுகள் வெயிட் பண்ண முடியாது. அப்போ உங்களுடைய சொந்தமான உங்கள் உங்கள் பிறந்த ஜாதகத்தை பார்த்து தீர்மானம் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் தொடங்காதீங்க, திருமண வைபவங்கள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. சொத்துகள் வாங்கும்போது கவனம், விற்கும்போது ஒரு மிக மிக கவனம் தேவை. உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. ஏதாவது சூழ்ச்சிகள் தந்திரமாக உங்களை ஏமாற்றி உங்களுடைய சொத்துக்களை எழுதி வாங்க பார்ப்பாங்க, அல்லது குறைந்த விலைக்கு பண்ணிடுவாங்க. இப்படி நிறைய இந்த சொத்துக்கள் வாங்கும்போது விற்கும் போதெல்லாம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் வாங்கும்போது கவனம். இந்த காலகட்டத்தில் வந்து வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இந்த ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் தொடங்கி அதை முடிக்க முடியாமல் பாதியில் நின்றான். இந்த ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டக்கூடாது. வீடு கட்ட தொடங்குனீங்கன்னா அந்த வீட்டு வேலை வந்து முடியாது, பாதியில் நின்றான். அப்போ நல்ல நல்ல காரியங்களெல்லாம் தொடங்காமல் இருப்பது நல்லது. ஒவ்வொரு விஷயங்களுமே வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இந்த ஏழரை சனி நடக்கும்போது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனீங்கன்னா என்ன நடக்கும்னா, அங்கே போய் அந்த வெளிநாடுகளில் போய் ஏதாவது பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடாத, நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் மேலே வந்து வீண் பழியை சுமத்தி உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ வெளிநாட்டு வேலைக்கு போகிறதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது ஏழரை சனி காலத்தில். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா, எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களை வந்து பெரிய அளவு ஏழரை சனி பாதிப்புகள்ல இருந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் வராமல் தப்பிக்கலாம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் நான் சொல்றது சரியாக இருக்கும். பொது பலன் தான் சொல்லியிருக்கேன். அவங்கவங்க பிறந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். துல்லியமாக சரியாக இந்த ஏழரை சனி அல்லது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை பலன்கள் சரியாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இந்த பொதுவாக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஏழரை சனி வந்து பெரிய அளவில் நன்மைகளை தராது, கெடுபலன்கள் தான். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கெடுபலன்கள் தான் அதிகமாக இருக்குமே தவிர நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.